தாளி போட்டு வாரா.
வேலை நல்ல வேலையம்மா என் தாயான நாகம்மாளுக்கு அவன் ஆடி விளை ஆடி வாரா.
வேலை நல்ல வேலையம்மா. தாயான நாகமலுக்கு ஆடி விளை ஆடி வாரா.
ஏன் நல்லா பாம்பு கொடை பிடிக்க ஏன் போடுங்கம்மா ஒரு குலவ.
நல்ல பாம்பு கொடபிடிக்க போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஏன் நாகப்பாம்பு தாளாட்ட வாஞ்சி தர நாகமது என் ஆடுது பார் முன்னாலதான்.
நாகப்பாம்பு தாளாட்ட அஞ்சு தட நாகம் அது ஆடுது பார் முன்னாலதான்.
என் நாகலோகம் பிறந்தாள என் நாகம்மா ஈஸ்வரியா
நாகலோகம் பிறந்தவளே நாகம்மா ஈஸ்வரியா.
பண்பொழியா ஊருக்குள்ள என் ஊருக்கு ஊருக்கு அம்மா புத்தாக வந்தாள
பண்பொழியா ஊருக்குள்ள ஊருக்கு மேல் ஊரத்தில் அவ புத்தாக வந்தவளே
ஆதிசக்தி நாகம்மாள என் திருமல காளியவா அம்மா குழவ ஓட்டு வாராள.
ஆதிசக்தி நாகம்மாளே. அவ திருமல காளி அவ அம்மா கொலவ போட்டு வாராளே.
என் வண்டனம் பட்டு மாரியவா மாறி மாறி பிறந்தவள ஆத்தா வண்டனம் பட்டல் மாரியம்மா.
மண்டலம் பொட்டல் மாரியம்மா மாறி மாறி பிறந்தவளே. மண்டலம் பொட்டல் மாரியம்மா ஏ திருமல காளியோடு
ஏ திருமல காளியோடு என் குலசே நகர் முத்தாரம்மா என் முத்தார செல்வியம்மா எம்மா கருங்காளி செங்காளி
குலசே நகர் முத்தாரம்மா முத்தார செல்வி அம்மா கருங்காலி செங்காலி
வாராளே முத்தாரம்மா.
ஆறாளே முத்தாரம்மா.
என் கட்ட பேச்சு நெட்ட பேச்சு என் காட்டு வன பேச்சு தாய என் குழவ ஓட்டு வாராள.
ஏன் கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டு வன பேச்சு தாயே. கொலவ போட்டு ஆறாளே
ஏ குழவக்கார பேச்சு அம்மா
கொலவக்கார பேச்சு அம்மா
வந்து நிக்க வேணுமல்ல.
வந்து நிக்க வேணும் அல்லோ.
ஏன்.